பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதிலிருந்தே தமிழக அரசியலிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை தற்போது வரை நிலவி வருகிறது. குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, அவரது மனைவி பொற்கொடியும் சரி, அதே போல எதிர்கட்சிகளும் சரி, ஒட்டுமொத்த கருத்தாக அங்கு வைப்பது கொலை செய்யப்பட்டு அன்றே கைது செய்யப்பட்டவர்கள் கொலை நடந்த இடத்தில் இல்லை என்பதை முதல் கருத்தாக வைத்திருந்தார்கள். தொடர்ந்து அதையே தான் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், அந்த கொலையாளிகளுக்கு யார் பணம் கொடுத்து இந்த படுகொலையை செய்ய சொன்னார்கள் போன்ற விஷயங்களை விசாரிக்க வேண்டும் என இறந்த ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியே சிபிஐ விசாரணை கேட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் நேற்று காலை இந்த படுகொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருந்த 11 பேரில் திருவேங்கடம் என்ற நபர் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். என்கவுண்டர் செய்யப்பட்டதுக்கு பின்பாக நேற்று மதியம் ஒரு காணொலியை சென்னை காவல்துறை வெளியிட்டது. அதில் அந்த கொலை நடந்த ஒரு 3 நிமிட வீடியோவை பகிர்ந்திருந்தனர். அதில் கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளிகள் யார், எங்கிருந்து வருகிறார்கள், யார் முதலில் வெட்டுகிறார்கள், அதற்கடுத்து யார் எந்தெந்த விதத்தில் தப்பி போகிறார்கள், ஒவ்வொருவராக அந்த கொலை நடந்த பகுதிக்கு வெளியிடத்திலிருந்து ஒவ்வொருவராக அந்த கொலை நடந்த இடத்துக்கு வரும் முன் அந்த கொலை நடந்த இடத்தில் வைத்து அவர்கள் யார், எத்தனாவது நபராக அவர் வருகிறார் போன்ற விஷயங்களை வெளியிட்டது. இதற்கு பின்பாக ஓரளவுக்கு இந்த கொலை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம் ஒருவர்கள் தான் என்ற போதிலுமே இந்த கொலைக்கு ஒரு பழிவாங்கல் மட்டுமே இருக்காது, இதற்கு பின்னணியில் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அதாவது அரசியல் காரணமோ அல்லது குறிப்பாக ஆருத்ரா கோல்டு நிதி நிறுவனம் பிரச்சனை அனைவருமே பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பாக முதலமைச்சரை சந்தித்தார். சந்தித்த பொழுது அவர் குறிப்பாக இந்த விஷயத்தை, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆருத்ரா வழக்கு, ஆருத்ரா சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கொலை வழக்கில் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கலாம், இது குறித்து தமிழக காவல்துறை விசாரிக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வைத்திருந்தார். அதையே தனது பத்திரிகை செய்தியாகவும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் தமிழக பாஜகவில் இருந்து நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா அவர் நீக்கப்பட்டதிலே இருந்தே அண்ணாமலை மற்றும் பாஜக தலைவர்களுக்கு குறித்து பல விஷயங்களை, பல கருத்துக்களை அவர் பேட்டிகள் மூலமும் தனது சமூக வலைதளங்களில் உள்ள தனது பதிவு மூலமும் வெளியிட்டு வருகிறார். அந்த நிலையில்தான் தற்போது ஒரு அவரது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கும் தொடர்பு இருப்பதாக அக்கட்சியின் நிர்வாகி சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விடுதலையான சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோவை நான் விரைவில் வெளியிடப் போகிறேன் என இந்த ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழக அரசை பொறுத்தவரை ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது ஒரு தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய நிலையில் திருச்சி சூர்யா இந்த விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கட்சி தலைவர் சீமானுக்கு எதிராக இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருப்பது என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.